ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். எல்லா மக்களுமே ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குற ஒரு சீன் அப்படின்னா நம்ம ரோஹிணி மாட்டுறது எப்போ, அந்த ஒரு சீன் எப்படா வரும். ஏன்னா ரொம்ப நாள் தப்பு செஞ்சுட்டே இருக்கிறவங்க எப்படா மாட்டுவாங்கன்னு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு எப்படா தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது நாடகமாக இருந்தாலும் சரி, ரியல் லைஃபாக இருந்தாலும் சரி, இந்த ஆர்வம் இருக்க தான் செய்யும். அது மாதிரி தான் இந்த சீனுக்காண்டி ரொம்ப ஆரம்பித்ததுலேருந்தே இந்த சீனுக்காண்டி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு சீன் தாங்க இந்த வாரம் நடக்க போகுது. ஏன்னா நம்ம மனோஜோட முன்னாள் லவ்வர் வந்து வீட்டில் வந்து சொன்னமே அவங்க மாமியார் வந்து ரோஹிணி மாமியார் வந்து செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்டா மனோஜ், எனக்கு தெரியாமல் நீ எப்பட்றா இப்படி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுவேடா, ஏன் எப்பட்றா நீ என்கிட்ட இது பண்ணுற மறைச்ச அப்படின்னு சொன்னமே ஃபுல்லாக ரோஹிணி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோஹிணியை ஃபுல்லாக மாட்டி விட்டுறாரு. அவங்க அம்மா மாமியார் வந்து அப்படியே எரிக்கிற மாதிரி பார்க்குறா. அவள் சும்மாவே நல்லா முட்டைக்கண்ணு அதுமா நல்லா முழிச்சு முழிச்சு பார்ப்பா. அப்படியே எரிக்கிற மாதிரி பார்க்குறா ரோஹிணியை. ரோஹிணி அவள் சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்குறான். அது வந்து அத்தை இல்லை அத்தை அப்படின்னு சொல்லி கதை சொல்ல போகிறா. ஆனால் அதுக்குள்ளே அடி வெளுத்துட்றா. மாமியா அவர் மாமியா ஒரு கெத்து அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கெத்தை காட்டிடுறா. அடித்து வெளுத்து எறிஞ்சிட்றா. என் பிள்ளைக்கு இது பண்ணுறதுக்கு நீ யார்றீ, ஏன் இத்தனை வருஷமாக படித்து ஆளாக்கி வளர்த்தவங்க எங்களுக்கு தெரியாதா என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணுன்னு? நீ வந்து தான் என் பிள்ளைக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறியா, உன்னால தான் என் பிள்ளைக்கு வாழ்க்கை கிடச்சதா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை வாங்கு வாங்குன்னு வாங்கிடுறா. அப்போ வந்து மனோஜுங்க அப்பா வந்து தடுத்துடுறாங்க. விடு விடுப்பா விடுப்பா, வேணாம் வேணாம், போதும் சத்தம் போட்டது போதும், நீ உள்ளே போமா அப்படி சொல்லிட்டு உள்ளே அனுப்பிடுறாங்க ரோஹிணியை. ரோஹிணி உள்ளே போயிடுறா. அப்போ ரொம்ப ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. மனோஜ் சமாதானப்படுத்தும் போது மனோஜுக்கு ரெண்டு அடி, பேசாமல் உட்காரே இப்போ என்னடா எந்திரிச்சு உள்ள கிள்ள போய் அவளை சமாதானப்படுத்தணும்னு நினச்ச உன்னை அடிச்சே கொன்னுருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு மாமியார் உள்ளே போயிடுறாங்க. அப்போது முத்து, மீனா, மற்ற எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மனோஜுக்கு ஏற்ற ஜோடி தான் இந்த ரோஹிணி. ஏன்னா களவாண்டு சரி புருஷன் தான் தப்பு பண்ணுறான், இது இப்படி இல்லை, இது இல்லை இப்படி மனோஜ் அப்படின்னு சொல்லி யாருக்குமே சொல்லணும்னு இவளுக்கு தோணலை பார்த்தியா. எப்படி எவ்வளோ பெரிய தப்பை மறைச்சிட்டா பார்த்தியா. அதான் சொல்லுவாங்க, முழு பூசணிக்காவை சோற்றுல மறைச்ச கதை இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேணால் உண்மையாயிருச்சு. இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிவிட்டு என்ன ஒரு திமிரா, என்ன ஒரு மெட்டாக பேசிட்டு நாங்கள் பெரிய கடை, எங்கள் அப்பே அனுப்பின காசு, நான் கடை திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு திமிரு காட்டிக்கிட்டு இருந்தா, கடைசியில் பார்த்தா எங்கள் அப்பாவோட காசு எடுத்துக்கிட்டு தான் இவ இந்த ஆட்டம் ஆடியிருக்கிறா. நல்லா வாங்கட்டும் மீனா, நீ சும்மா இரு மீனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லா பேசிகிட்டு இருக்கிறாங்க. உள்ளே பாவம் ரோஹிணி அழுதுட்டுருக்காங்க. அப்போ மனோஜ் கொஞ்சம் நேரம் கழித்து உள்ளே போகிறான்.